மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சுவாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
ஜல்லிக்கட்டு உங்களுக்கு தெரியும், நம்ம மதுரைனாலே ஜல்லிக்கட்டு தான் நமக்கு எல்லாரும். ஜல்லிக்கட்டு இதே திமுக இதே காங்கிரஸ் அதை வந்து ஜல்லிக்கட்டுவை அதை மூடுவதற்கு, ஜல்லிக்கட்டை நிறுத்துவதற்கான வேலைகளை செய்தார்கள். நாம் சட்ட ரீதியாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருந்து ஜல்லிக்கட்டை நமக்கு மீண்டும் கொடுத்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதனால் தமிழ்நாட்டு மேலே அதிகம் பற்று நமக்கு இருக்கிறது, தமிழ் மக்கள் மேலே அதிக பற்று நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். ரயில் நிலையங்களினுடைய மேம்பாட்டுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் 77 ரயில் நிலையங்களை சிறப்பு ரயில் நிலையங்களாக, நம்மளுடைய மதுரை ரயில் நிலையமும் அதில் ஒரு ரயில் நிலையம் கிட்டத்தட்ட 6000 கோடி, அதாவது யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும் பொழுது 2009லேருந்து 14 அந்த 5 ஆண்டுகளுக்கு அவர்கள் கொடுத்த தொகை ரயில்வேக்கு மட்டும் வெறும் 800 கோடி ரூபா தான். ஆனால் நாம் இந்த நிதி போன நிதியாண்டில் 6000 கோடி, இந்த நிதியாண்டில் 6000 கோடி கொடுத்துருக்கோம். நம்மளுடைய பாம்பன் ரயில் நிலையம், அதே மாதிரி ராமேஸ்வரம் ரயில் நிலையம், சென்னை எழும்பூர் ரயில் நிலையம், இது எல்லாம் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு மட்டும் 800 கோடி ரூபாய் நிதியில் பணியானது நடந்து கொண்டிருக்கிறது. தேசிய ஹைவேக்கள் பார்க்குறோம், 6 வழி 8 வழி, மிகப்பெரிய அளவில் இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ், தொழில் நிறுவனங்கள், இப்படி வந்து தமிழகத்திற்கு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், ஜல்ஜீவன் மிஷனில் குடிநீர் கொடுக்குற திட்டம், ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர், இதையெல்லாம் விட ஏழை மக்களுக்கு மாதத்திற்கு 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு ஒவ்வொரு மாதமும் கொடுக்குறோம். பிரதமருடைய அனைவரும் வீடு கட்டும் திட்டத்தில் கொடுத்துருக்கோம். நாம் நம்மளுடைய மிகப்பெரிய நோக்கமே 2047 இந்த நாடு வல்லரசு நாடாக வேண்டும். அனைத்து மக்களும், அதுதான் நம்ம பிரதமர், அனைத்து மக்களுடைய வளர்ச்சி, ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி, அனைவருடைய நம்பிக்கையோடு நாம் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.